Double jackpot. தமிழகத்தில் பொங்கல் பரிசுத் தொகை ரூபாய் 2000 அறிவிப்பு எப்போது? முதல்வர் பிளான் என்ன? தமிழகத்தில் பொங்கல் பரிசுத் தொகுப்புடன் ரூபாய் 1000 ரொக்கம் வழங்குவதற்கான அறிவிப்பு எப்போது என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழர் திருநாளாம் அறுவடை திருநாள் தை முதல் நாள் Pongal என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை வரும் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 15 ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. அதில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு உள்ளிட்ட பரிசுடன் ரூபாய் 1000 ரொக்கம் கடந்த ஆண்டு வழங்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு Pongal வருவதற்கு 2 வாரங்களே உள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. புதுச்சேரி அரசு கூட அந்த மாநில மக்களுக்கு ரூபாய் 1000 அறிவித்துவிட்டது. தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மிக்ஜாம் புயலால் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. இதையொட்டி பொதுமக்களுக்கு ரூபாய் 1000 ரொக்கம் வழங்கப்பட்டது. அதுபோல் எண்ணூரில் எண்ணெய் கசிவு ஏற்பட்ட மக்களுக்கு தலா ரூபாய் 7500, மீன்பிடி படகுகளை சரிசெய்ய ரூபாய் 12,000 வழங்கப்பட்டது. அதுபோல் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் வெள்ள பாதிப்புக்கு நிவாரணமாக 6000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகை கொடுப்பது குறித்து தமிழக அரசு ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஜனவரி 10 ஆம் தேதிக்குள் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைப்பார் என தெரிகிறது. இதற்கான அறிவிப்பு ஓரிரு நாளில் வெளியாக வாய்ப்புள்ளது. கடந்த ஆண்டு ஒவ்வொரு ரேஷன் கடைகள் மூலம் டோக்கன்கள் வழங்கப்பட்டு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கப்பட்டது. அதுபோல் புயல் வெள்ள நிவாரணமும் இப்படியே கொடுக்கப்பட்டது. அந்த வகையில் பொங்கல் பரிசுத் தொகை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி பண்டிகைக்கு மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 1000 முன்கூட்டியே வழங்கப்பட்டது. அதுபோல் மாதாமாதம் வழக்கமாக 15ஆம் தேதி வழங்கப்படும் உரிமைத் தொகை பொங்கலை முன்னிட்டு முன்கூட்டியே வரவு வைக்கப்பட்டால் ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்கும் என்பதால் மக்கள் மகிழ்ச்சியில் இருந்து வருகிறார்கள்.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.